ஹாய் ஹலோ, நான் உங்கள் LP. Welcome to LP Motto channel. இந்த வீடியோவில் மைண்ட் செட், நம்மளுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு தருணத்துலேயும் நாம் அணுகக்கூடிய ஆட்களும் சரி, இடமும் சரி, வெற்றியும் சரி, அந்த மாதிரி தான் இருக்கும். அது என்ன சார் மைண்ட் செட் அப்படின்றீங்களா? இந்த நிறைய பேருக்கு சில சின்ன வயசுலேருந்தே பாருங்கள், மேக்ஸ்னால் எனக்கு ரொம்ப கஷ்டம், ஃபிசிக்ஸ்னால் எனக்கு ரொம்ப கஷ்டம், பாட்னினா ரொம்ப கஷ்டம், என்ஜினியரிங்னா ரொம்ப மேக்ஸ் போடணுமாமே, எம்பிபிஎஸ்னால் எனக்கு அலர்ஜி, அந்த மாதிரி சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்ட்னா எனக்கு ரொம்ப கஷ்டம், இந்த மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாமினேவே எனக்கு பயம் அப்படின்றதெல்லாம் வந்து எதை வச்சு சொல்கிறாங்க தெரியுங்களா? நாம்பளே ஒரு கற்பனையான ஒன்றை உண்மைன்னு சொல்லிட்டு மூளையை நம்ப வைக்கிறது. கற்பனையான ஒன்றுத்துக்கு உயிரோட்டம் கொடுத்து உருவம் கொடுத்து அலைய விடுறது தான் மைண்ட் செட்டு. அப்போது நல்லா பாருங்கள், எதிரில் இருக்கக்கூடிய ஒரு வீரர் வந்து நல்லா சிறந்த வீரனாக இருப்பான், இவனும் சாதாரணமாக தான் இருப்பான், வீரனாக இருப்பான். எதிரில் இருக்கக்கூடிய வீரனை வீழ்த்தக்கூடிய திறமை இவங்ககிட்ட இருக்காது, ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் அவனை ஜெயிச்சிடுவான். ஏன்னா இவனை பற்றி இவன் என்ன நினைப்பான்னா, நம்மளை விட இவன் கம்மியாக தான் இருப்பான், இவனை அடித்து தள்ளிடலாம், இவனை ஈஸியாக வின் பண்ணிடலாம் அப்படின்னு இவனுடைய மைண்ட் செட்டு இதாக இருக்கும். ரொம்ப கஷ்டமான எக்ஸாமு சில பேர் சாதாரணமாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபினிஷ் பண்ணி நல்ல மார்க் எடுத்துருவாங்க. இதெல்லாம் எப்படி மற்றவங்க வந்து நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணனே, என்னால் மட்டும் எப்படி இது முடியாமல் போச்சு, அந்த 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 டைப் ஆஃப் எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டம் ஆச்சு, அந்த இடம் ரொம்ப கிரிட்டிக்கல் ஆச்சு. சில நபரெல்லாம் போய் பார்க்கும்போது நல்லா ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க பாருங்க, ஐயோயோ அந்த ஆளுக்கிட்ட போய் ஊராடுறதை விட அமைதியாக இருக்கலாம், ஐயோயோ அந்த ஆளுக்கிட்ட டீல் பண்ணுறதை விட வேலைக்கு சேர்றதை விட அமைதியாக இருக்கலாம், அந்த ஆள் வேலையே கொடுக்க மாட்டான், அந்த ஆள் எப்பவுமே திட்டினே இருப்பான், அந்த ஆளுக்கு அன்புனே என்னன்னே தெரியாது அப்படின்னு புலம்பினே போவாங்க பார்த்தீங்களா. ஆனால் சில நபர் ஈஸியாக அவங்கள அப்ரோச் பண்ணி வேலையும் வாங்கி நல்ல சேலரியும் வாங்கி அவங்ககிட்ட நல்லாவே ஸ்மூத்தாகவே பழகுவாங்க. இது மட்டும் எப்படி முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய மைண்ட் செட். ஏன்னா நம்மளுடைய மைண்டுக்கு ஈஸி டஃப்பு அப்படின்னு எதுவுமே இல்லை, ஈஸி டஃப்புன்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே நாம் கொடுக்கறது தான். எப்படி கம்ப்யூட்டருக்கு வந்து சிபியூ இருக்குது இல்லையா, சென்ட்ரல் ப்ராசஸ் யூனிட்டு, அந்த சிபியூ எப்படி நம்ம வந்து எவ்வளோ டேட்டா நம்ம உள்ளே கொடுக்குறோமோ, என்னென்ன ஸ்டோரேஜ் அது கேட்குதுங்களா? ஐயோ இவ்வளோ பேராகிராஃப் கொடுக்குறியே, இவ்வளோ கஷ்டமானதை கொடுக்குறியே, நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லுதுங்க. அது நீங்கள் இங்கிலீஷ் கொடுத்தாலும் ஏற்றுக்குது, தமிழ் கொடுத்தாலும் ஏற்றுக்குது, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது, மராட்டி, ஸ்பானிஷு, இல்லைனா பிரிட்டிஷ் இங்கிலீஷ் கொடுங்க, என்ன வேணுமானா உலகத்தில் லாங்குவேஜில் கணக்கு கொடுங்க, அது எடுத்துக்கும். அது சொல்லுதுங்களா? ஐயோயோ இந்த லாங்குவேஜ் ரொம்ப, சீனா மொழி ரொம்ப கஷ்டமாமே, இது தமிழ் மொழி ரொம்ப கஷ்டமாமே, அதெல்லாம் நான் எடுத்துக்க மாட்டேன், ஸ்டோரேஜ் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்களா? அதே மாதிரி தாங்க ஹியூமன் மைண்ட். நம்மளுக்கு மட்டும் என்ன திங்கிங் இருக்குது, அதுக்கு திங்க் பண்ணுறது இல்லை. நல்லது கெட்டது தெரியும், அதுக்கு நல்லது கெட்டது தெரியாது. அதே மாதிரி தாங்க நம்மளுடைய ஹியூமனுடைய மைண்ட் என்னன்னா, நீங்கள் எது ஈஸின்னு நினைக்கிறீங்களோ அதை ஈஸின்னு எடுத்துக்கோ. நீங்கள் எது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்களோ அது கஷ்டம்னு வந்து என்ன பண்ணுங்க, ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோ. நீங்கள் அதை திருப்பி திருப்பி ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, வலுவூட்டல், அதை நீங்கள் ரீகால் பண்ணி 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 சின்ன வயசில் மேக்ஸ்னால் எனக்கு டஃப்பு, தமிழ்னா எனக்கு வராது, சில இதெல்லாம் இருக்கும் பாருங்கள், மெட்ரிகுலேஷனில் சிபிஎஸ்சிலெல்லாம் தமிழ்னா நிறைய பேர் ஃபெயில் ஆகுவாங்க. அது ஒரு ட்ரெண்டிங்காகவே இருக்கும். ஏன்னா அவர்கள் பயன்படுத்துவதில்லை. தமிழ்னா ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளாகவே நினைத்து கொள்வார்கள். ஆனால் நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்களா, நம்மளுடைய மைண்ட் செட்டை பொறுத்து தான் ஈஸியும் டஃப்பும். நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் சின்ன வயசுலேருந்து கொடுக்குறீங்க, நீங்கள் நிறைய தடவை எதை எதெல்லாம் நீங்கள் திரும்பி திரும்பி வலுவூட்டுறீங்க, ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, திரும்பி திரும்பி ஞாபகப்படுத்துறது, திரும்பி திரும்பி சிலர் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அதை நினச்சி இதுனா கஷ்டம் இல்லையா, நம்மளுக்கு வராது, இந்த இடத்துக்கு போனால் நம்மளாலலாம் சக்ஸஸ் பண்ண முடியாது, அடாப்ட் ஆக முடியாது, அதனால் கஷ்டம். அப்படி நீங்கள் கொடுக்கக்கூடிய சமயத்தில் பிரெயின் போய் ஓகே இது இவனுக்கு கஷ்டம் போல தெரியுது அப்படின்னு ஃபீட் பண்ணிடும். ஸ்டோரேஜில் நல்ல ஸ்ட்ராங்காக டெம்பரவரி மெமரி, பர்மனெண்ட் மெமரின்னு நம்மளுடைய மெமரி இருக்குது. நம்ம டெய்லியும் சாப்பிட்றது, 3 வேளை சாப்பிட்றோம் இல்லையா, நம்ம எத்தனை பேரை பார்க்குறோம், எத்தனை இடங்களை பார்க்குறோம், எத்தனை கலரை பார்க்குறோம், எத்தனை பஸ்ஸு காரு எல்லாத்தையும் பார்க்குறோம். ஆனால் பிரெயின் அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்குதுன்னு சொல்கிறீங்க? இல்லை, அதெல்லாம் இவனுக்கு தேவைப்படாது போல தெரியுது, அதனால் டெம்பரவரி மெமரியில் போட்டுக்கணும். நீங்கள் எதெல்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்கிறீர்களோ, திரும்ப திரும்ப வலுவூட்டல் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் ஞாபகப்படுத்துகிறீங்களோ, அதை மட்டும்தான் பிரெயின் என்ன தெரியுமா பண்ணும், ஓகே ஓகே இவனுக்கு வந்து இது தேவைப்படுது, அதனால் இதை பர்மனெண்ட் மெமரியில் வைக்கலான்னு வச்சிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு நபரையோ ஒரு இடத்தையோ ஒரு படிப்பையோ ஒரு சப்ஜெக்டையோ என்ன பண்ணுறீங்க, இது ஈஸி இது டஃப்புன்னு சொல்கிறீங்க இல்லையா, திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்துறீங்க இல்லையா. அப்போ பிரெயின் என்ன பண்ணும், அப்போது அதே மாதிரி பாஸ்வேர்டு போட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்குது. மேக்ஸுனா டஃப்பு, வரவே வராது, தமிழ்னா டஃப்பு, சீன மொழினா டஃப்பு, இன்ஜினியரிங்னா டஃப்பு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் யூபிஎஸ்சி எக்ஸாம்னா டஃப்பு, சார்ட்டர்ட் அக்கௌண்ட் டெஸ்ட்டுனா டஃப்பு. அதே மாதிரி நீங்கள் நிறைய கஷ்டமானது இருக்கும் பார்த்தீங்களா, கஷ்டமானதை ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. நல்லா பாருங்கள், எதில் நீ உனக்கு மேக்ஸ் டஃப்புன்னு சொல்கிறான்னா அதே இங்கிலீஷை சரளமாக பேசுவாங்க, நல்லா அழகாக பேசுவாங்க. சில பேருக்கு எம்பிபிஎஸ் டஃப்புன்னுவாங்களா, சில பேர் சாதாரண அறிவு உள்ளவங்க எம்பிபிஎஸ்ஸை சாதாரண அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. ஏன்னா அவனுடைய மைண்டில் இதுனா ரொம்ப பிடிக்கும், இது ஈஸின்னு சொல்லி என்ன பண்ணுவான், அது மைண்டுக்குள்ளே ஃபீட் பண்ணுவாங்க, ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதுதாங்க உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குதோ. ஒரு ஆளை பார்த்தீங்கன்னா நீ இவனாகவே என்ன பண்ணிக்குவான்னா கற்பனையாகவே இவனுக்கு அவனா ரொம்ப டேஞ்சரஸான ஆளுப்பா, அவங்ககிட்ட அன்பே இருக்காதுப்பா, அவங்ககிட்ட ஒரு நையா பைசா ஈய மாட்டான்பா அப்படின்னு இவனே நினச்சிக்குவான். ஆனால் அவன் அந்த மாதிரி இருக்கவே மாட்டான். அந்த ஆளை பார்க்கும் போதெல்லாம் இவனுக்கு கோபம் வரும். ஆனால் சில தருணங்களில் பார்க்கும்போது அவன் ரொம்ப நல்லவனாக இருப்பான். இவன் அவனை பார்த்ததுமே இவன் டஃப்பான ஆள், இவன் கஷ்டமான ஆள், இவன் ரொம்ப சிடுமூஞ்சி, இவன் ரொம்ப கோபக்காரன்னு இவர்களாகவே மைண்ட் செட் பண்ணின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்குவாங்க. அதனால் உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குதோ அதற்கு தகுந்தாற் போல தான் உங்களுடைய செயல்பாடு இருக்கும். செயல்பாடு இல்லாமல் பேச்சும் இருக்கும், நடை உடை பாவனை எல்லாமே அதை பொறுத்து தான் இருக்குமே தவிர சூழ்நிலையை பொறுத்து இருக்காது. ஏன்னா ஒரே சூழ்நிலை தான் ஒருத்தனுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், இன்னொருத்தனுக்கு டஃப்பாக இருக்கும். ஒரே பாடம் தான் ஒருத்தனுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், இன்னொருத்தனுக்கு டஃப்பாக இருக்கும். ஒரே ஆள் தான் ஒருத்தனுக்கு சிடுமூஞ்சியாக இருப்பான், ஒருத்தனுக்கு ரொம்ப வந்து மென்மையாகவும் இதாக இருப்பான். ஏன்னா அவன் அவன் பார்க்கக்கூடிய மைண்ட் செட்டுங்க. அதை நோக்கி தான், அதை வச்சு தாங்க உங்களுடைய இதே இருக்கும். நீங்கள் எப்படி மைண்ட் செட் வச்சுன்னு இருக்கீங்க, ஒரு நபரையோ ஒரு இடத்தையோ ஒரு எல்லாத்தையுமே சப்ஜெக்டையோ எது ஒன்றுமையும் நீங்கள் ஈஸினா ஈஸி, டஃப்னா டஃப். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி நல்லா பெறணுமா, பெரிய வெற்றி பெறணுமா, ஈஸியாக அப்ரோச் பண்ணணுமா, அதுக்கு நீங்கள் மைண்டுக்கு மைண்ட் செட்டை நல்லா ஃப்ரீயாக ஈஸின்னு சொல்லி கொடுங்க, இன்ட்ரெஸ்ட்டாக கொடுங்க, ஆர்வமாக கொடுங்க, பிடிச்சி கொடுங்க. எதெல்லாம் நீங்கள் லைக் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்களோ அதெல்லாம் பிரெயினுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நீ ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோ. ஓகேங்களா? Thank you.